மூவி ஸ்டார்ட் பண்ணிட போறாங்க, சீக்கிரம் வா.
அம்மா, அர்ஜென்ட்டா ரெஸ்ட் ரூம் போகணுமா?
அடி பாவி, இப்பதான்டி படத்துக்கே வந்தோம், அதுக்குள்ளேயே வா. என்னங்க, பாப்பாக்கு ரெஸ்ட் ரூம் வருதான், கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
நீ கூட்டின்னு போயாண்டி.
நீங்களே கூட்டிட்டு போயிட்டு வாங்க மாமா, எனக்கு வேலை இருக்கு. சீக்கிரமா அவங்க வரதுக்குள்ள ஜிகர்தண்டாவை மட்டும் முடிச்சிடணும்.
எங்கடா பட்டு அம்மா போனாங்க? காணவே காணோம்.
அப்பா, அங்க பாருங்க, அம்மா உங்களை விட்டுட்டு ஜிங்குனாங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இதெல்லாம் மட்டும் உங்க அம்மா கரெக்டா பண்ணுவாங்கடா.
பாப்பா, உங்களும் போய் குடிக்கலாம்.
சோ, வந்துட்டாங்களா?
அதுக்குள்ள ஸ்நாக்ஸ் ஆடி, இன்னும் படமே ஆரம்பிக்கல. இதுதான் முக்கியமான வேலையா, ஸ்நாக்ஸ் வாங்குறது தான்.
சரி, சீக்கிரம் வாங்க, மூவி ஸ்டார்ட் பண்ற போறாங்க. இந்த ஃபன் எங்க நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, காந்தா மூவி பார்க்க போன இடத்துல தான் நடந்தது. இந்த மூவி வந்து ஒரு பீரியாடிக் ஃபிலிம். இதுல துல்கரோட ஆக்டிங் செம்மையா இருந்துச்சு. அவர் மட்டும் இல்லாம சமுத்திரக்கனி, ராணா, ஹீரோயின் எல்லா ஆர்டிஸ்டுமே போட்டி போட்டு நடிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே ஸ்கிரீன் பிளே ரொம்ப பயங்கரமா இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல அடுத்து என்ன நடக்கும்னு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போயிருந்தாங்க. டேரக்டருக்கு வந்து இது டெபியூ ஃபிலிம் மாதிரியே தெரியல. Because நம்ம கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இந்த படத்தை செம்ம எங்கேஜிங்கா கொண்டு போயிருந்தாரு. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், இந்த மூவில முகம் சுளிக்கிற மாதிரி எந்த ஒரு சீனுமே இல்ல. சோ கண்டிப்பா இந்த வீக்கெண்ட் உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போய் காந்தா மூவியை தியேட்டர்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.